நான் ரீசெண்டாக அந்த கல்யாண மாலை ப்ரோக்ராம் பார்க்குறப்ப அதில் ஒரு ஜோசியர் வந்து செவ்வாய் தோஷம் நாகதோஷம் அப்படின்றதே கிடையாது, ஜோசியருங்கெல்லாம் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் உண்மையா? அவர் சாஸ்திரத்துலேயே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு, எந்த புக்லேயுமே இல்லைன்னு. ஸோ அதெல்லாம் உண்மையா?
ஜோசியர் சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருக்குது. ஓகே, அதாவது ஆதியில் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது நம்ம முழுசாக தெரியுமா அப்படின்னா, நம்ம முழுமையாக எல்லாத்தையும் படிச்சுட்டோமானாக்கா நான் முழுசாக படிக்கல. பராசரர் ஒருத்தர் படிச்சிருக்கேன், காளிதாசர் ஒருத்தர் படிச்சிருக்கேன், வராகிமிகி ஒருத்தர் படிச்சிருக்கேன், புலிப்பாணி சித்தர் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி பல ஜோசியர்களுடைய புக்கை நம்ம படிச்சிருக்கோம். இதிலெல்லாம் இருக்கான்னா அதிலெல்லாம் இருக்குது. அது இடைக்காலத்தில் வந்ததா இல்லை க ஆதி காலத்தில் வந்ததா அப்படின்னு நமக்கு அது உங்களோட காலத்தெல்லாம் நம்மளால் சொல்ல தெரியாது. பராசரர் அப்படிங்கிறவர் புராண காலத்து புருஷர். அவர் அந்த காலத்தில் இருந்தக்கூடிய மனுஷர், அந்த காலத்தில் இருந்தால் மகான். அவங்களாம் சொல்லியிருக்காங்கன்னா இருக்கும்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். ஒருவேளை இல்லாமல் இருந்தால், அந்த மாதிரி ஒன்று இல்லாமல் இருந்தால் அதுக்கு வேறு ஏதாவது பேர் இருந்திருக்கலாம். வாழ்க்கையில் வந்து திருமண தோஷம், திருமண வாழ்க்கையில் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதா இருந்திருக்கும். பிற்காலத்தில் அதுக்கு வந்து பேர் வச்சிருக்கலாம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம் அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்கலாம். இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அமைப்பு அது பேர். அமைப்புக்கு வந்து ஒரு பேர் வைக்கலாம். உதாரணத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்குது, கேது இருக்குது, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, கேது இருக்குது, அல்லது செவ்வாய் இருக்குது. பாவகிரகங்களில் ஒன்று, அஞ்சு விதமான பாவகிரகங்கள் செவ்வாய், ராகு, கேது, சனி, சூரியன். இந்த அஞ்சு கிரகங்கள் பாவகிரகங்கள். ராசிக்கோ லக்னத்துக்கோ அல்லது திருமண கிரகமான சுக்கிரனுக்கோ ரெண்டாம் இடங்கிற குடும்பஸ்தானமோ அல்லது நாலாம் இடங்கிற சுகஸ்தானமோ அல்லது ஏழாம் இடங்கிற திருமணஸ்தானமோ எட்டாம் இடங்கிற உயிர் மற்றும் மாங்கல்ய ஸ்தானமோ பன்னெண்டாம் இடம்ங்கிற அயன சயன சுகம், அதாவது கொலைக்கலா சொல்லணும்னா படுக்கை சுகஸ்தானம். இந்த இடங்களில் பாவகிரகங்கள் தான் இதெல்லாம் பாதிக்கப்படும்னு அர்த்தம். ஸோ பாதிக்கப்படும் என்பதுக்கு தான் தோஷம்னு பேர் வச்சுட்டாங்க. தோஷம்ங்கிறது நம்மளோட தமிழ் வார்த்தை கிடையாது, அது சமஸ்கிருத வார்த்தை. இது தமிழ் வார்த்தையில் சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் வந்து பங்கம்னு பேர். அது வந்து அது அது வந்து பாதிப்படையும்னு பேர்.
ஆக கிரகங்களெல்லாம் பாவகிரகம்னு ஒன்று படைக்கும் போதே, பாவகிரகத்துக்கு ஒரு தன்மையை படைக்கும் போதே இதெல்லாம் இருந்ததுன்னு தான் அர்த்தம். அதுக்கு பேர் மாறி இருக்கலாம். ரெண்டாவது, ஆரம்பத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால இதை நம்ம இப்போ சேர்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது தவறான விஷயம். இப்போ வந்து கொரோனா போன்ற வியாதியெல்லாம் வந்துட்டு போச்சு, தொற்றுக்கள்லாம் வந்துட்டு போச்சு. இங்கிலீஷ் மெடிசன் கண்டுபிடிச்ச காலத்தில் டெட்ராசைக்ளின், பெனிசிலின் இப்படியெல்லாம் மருந்துகள்லாம் இருந்தது. இப்போது அந்த மருந்தெல்லாம் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. அசித்ரோமைசின் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று தான் சாப்பிட முடியும், அவ்வளோ பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஆதியில் இந்த மருந்தெல்லாம் கிடையாது. அதனால் இதெல்லாம் பொய்ன்னு சொல்லாமா, இல்லை விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லாமா? ஆய்வு நடத்தி அந்த ஆய்வுகளில் வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் அடாப்ட் பண்ணிக்கணும், ஏற்றுக்கணும். பழமைவாதியாக இருக்கக்கூடாது. ஆதி காலத்தில் இருந்து எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருப்பேன்னு சொல்லக்கூடாது. காப்பர் பாட்டை வெசல்ஸ்லாம் இப்போ வந்திருக்குது. அந்த காலத்தில் காப்பர் பாட்டை வெசல்ஸ் இருந்ததா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் இருந்ததா? அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம். பிளாஸ்டிக்கு அந்த காலத்தில் இல்லை, இந்த காலத்தில் இருக்குது. பிளாஸ்டிக்கில் தான் நம்ம சேரெல்லாம் போட்டிருக்கோம். யார் எந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்களோ, அந்த ஜோசியருங்கெல்லாம் சொன்னாங்களோ, அவங்க ஆஃபீஸில் பிளாஸ்டிக் ஸ்டூ ஸ்டூலும் சேரும் இருக்குமே. மரச்சேரை போட்டு யூஸ் பண்ணுறாங்க அந்த காலத்து மாதிரி. சீலிங் அந்த காலத்தில் வெள்ளத்துலேயும் சுண்ணாம்புலையும் மிக்ஸ் பண்ணி சீலிங் போட்டாங்க. இந்த காலத்தில் காங்கிரீட்டான சிமெண்ட்டில் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் இல்லையே, ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த மாதிரி கட்டளையேன்னு விட்டுடலாமா? அந்த மாதிரி வெள்ளத்துலேயும் சுண்ணாம்புலையும் போட்டு இருபத்தோரு அடுக்கும் பில்டிங் கட்ட முடியுமா நம்ம? இதெல்லாம் வளர்ச்சிங்க. வளர்ச்சியை ஏற்றுக்க முடியாமல் அதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கும்பல் கைத்தட்டும். நாகரிகம் வளர்றதை தடுக்கக்கூடாது, விஞ்ஞானம் வளர்றதை தடுக்கக்கூடாது. மெய்ஞானம் கூட வளரும், அதையும் தடுக்கக்கூடாது. அறிவியலும் அறிவும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட ரிசல்ட்டாக நமக்கு புது புது ஆய்வுகளில் நமக்கு புது புது ரிசல்ட்டெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கா. அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டே தான் இருக்கணும், ஏற்றுக்கிட்டே தான் இருக்கணும். அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னால் பழமைவாதி ஆகிடுவோம், பழமைவாதி ஆகிடுவோம் நம்ம.
அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் நம்ம மண்பாண்டத்தில் சமைக்கிறோம் அல்லது பித்தளை பாத்திரத்தில் சமைக்கிறோமா வீட்டில்? எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த ரெண்டு பாத்திரத்தெல்லாம் சமைச்சாங்க எங்கள் வீட்டில் அந்த காலத்தில். மண்பாண்டத்தில் சமைச்சாங்க, பித்தளை பாத்திரத்தில் சமைச்சாங்க. அப்புறம் பித்தளை பாத்திரம்லாம் வந்து இந்த செவன்ட்டீஸ் காலத்துலலாம் ரொம்பவும் கனமாக இருக்கிறதா என்ன பண்ணாங்கன்னா அலுமினியம் பாத்திரமாக மாறிச்சு. அலுமினியம் பாத்திரம் எயிட்டிஸில் சில்வர் பாத்திரமாக மாறிடுச்சு. இதெல்லாம் நடைமுறைங்க. ஆதியில் நமக்கு வந்து டிங் டிங் டிங்னு கிரிங் கிரிங்னு ஏதோ ஏதோ பெல் அடித்த மாதிரிலாம் ஃபோன் இருந்தது. இப்போ நம்ம ஸ்மார்ட் ஃபோனு ஐஃபோனை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இது விஞ்ஞான வளர்ச்சி. இதை பொய்ன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் பேசுகிறது அங்கே உங்கள் மனைவியோட இல்லை, இதெல்லாம் மாயை. நீங்கள் வேறு யாரோட பேசுகிறீங்க, இதெல்லாம் ஆதியில் இல்லவே இல்லை சொல்லலாமா? ஆயிலையும் ஆராய்ச்சியையும், அதாவது ஆராய்ச்சியையும் அறிவியலையும் நம்மெல்லாம் புறக்கணிக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிறது இதை கொண்டு நம்மளை நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் வேணும். பழைய காலத்து அனுபவம் நமக்கு வேணும், புதுமுறை அறிவியலும் நமக்கு வேணும். பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இதுக்கு முந்தைய ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அனுபவங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். அந்த அனுபவத்தோட அறிவும் வேணும். வெறும் அனுபவம் மட்டும் வச்சா பத்தாது, அறிவியல் மட்டும் இருந்தாலும் பத்தாது, படிச்சிருந்தால் மட்டும் பத்தாது. நல்லா படிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் இருக்க பெரிய பெரிய தலைவர்கள்லாம் யார்? வயசானவங்களா யங்ஸ்டர்ஸா? எல்லாரும் வயசானவர்கள். சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு செவன்ட்டி ப்ளஸ்ஸு தான் இருக்கிறாங்கல்ல உலகம் முழுக்க தலைவர்கள்லாம். யார் இருக்காங்க? அவங்க தான். சிந்தனை தெளிவாக இருக்குது. அவங்களோட அட்வான்டேஜ் என்னன்னாக்கா அத்தனை பேரும் அனுபவசாலிகள். அரசியல்லலாம் பார்த்தீங்கன்னா அனுபவசாலிகள்லாம் நாட்டை ஆள்றாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க இப்போ அனுபவமே இல்லாத அனுபவமே இல்லாத செம்ம அறிவு, அற்புதமான அறிவு. அண்ணாமலை இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கார்? ஏன் சொல்லுங்கள்? அந்த அனுபவத்தால் கூடியதெல்லாம் குள்ள நிறையா மாறி போனதுனால இவங்க கட்சியில், எதிர்கட்சியில், கூட்டணி கட்சியில், தாங்கட்சியோட சுப்பீரியர் எல்லாருமே இவரை இன்றைக்கி தேதிக்கு சரியாக பயன்படுத்தலைல்ல. காரணம் என்ன? இவருக்கு போதிய அனுபவம் இல்லாதனால இப்போ விரக்தி தான் மிஞ்சி இருக்கும், ஏமாற்றம் தான் இருக்கும், கோபம் கூட இருக்கலாம். இது இப்படியே நீடிச்சா கட்சியை விட்டே வெளியே கூட வந்துடலாம். காரணம் என்ன? அனுபவம் இல்லை. இவ்வளோ அறிவு இருந்தால் அனுபவம் இல்லை அவருக்கு. ஆக அனுபவம் ரொம்ப முக்கியம்தான். அந்த ஜோசியர் சொன்னார்னா அனுபவசாலியாக இருக்கலாம், அதனால் அது ரொம்ப முக்கியம். பல ஜோசியருங்க டெய்லி டெய்லி வீடியோ போடுறாங்க.
இது வந்து சேர்ந்தா இப்படின்னு புதுசாக ஏதாவது சொல்ல போகிறீங்களா நீங்கள்? எதுக்கு அந்த வீடியோலாம் போடுறீங்க? உங்களோட ஆய்வை தானே நீங்கள் போடுறீங்க. அந்த மாதிரி எவனோ ஆய்வு நடத்தி எவனோ நடுவில் சேர்த்துருக்குறான் செவ்வாய் தோஷம்னு. இருக்கட்டும், என்ன அப்போ அது கெட்ட விஷயம்? அது எவனோ ஆய்வு செய்திருக்கிறான். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் ராகு கேது இருந்தால் அதுக்கு பேர் தோஷம்னு வச்சுருக்கலாம். அதனால் குடும்ப வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்படும்னு அவன் ப்ரூஃப் பண்ணியிருக்கலாம். ஆய்வு நடத்தி அவன் ஏற்றுக்கிட்டு இருக்கிறான். அதை ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறான். அதை பல பேர் நம்மளை மாதிரியான ஜோசியருங்களாம் அது வந்து ஆமாம்ல அப்படி தான் நடக்குது அப்படின்னு நம்மளோட அனுபவத்தில் அதை நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி வந்து சேர்ந்ததாக இருக்கும். அதனால் தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சந்தோஷப்பட்டுக்கணுன்னாக்கா அந்த தோஷக்காரங்க தான் சந்தோஷப்பட்டுக்கணும். ஆனால் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆ தோஷம் இருக்குதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் சில என்ன வரும், மாறுதல்கள் வரும், கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆக முன்னாடி சொன்னாங்களா ஆதியில் இருந்ததா நடுவில் வந்ததாலாம் கிடையாது. இன்றைக்கி தேதிக்கு தோஷம்னா இருக்குதுன்னு தான் அர்த்தம். தோஷம்ன்றது நாகதோஷம் இருக்கிறது, செவ்வாய் தோஷம் இருக்கிறது, திருமண தோஷம் இருக்கிறது, கண்ட தோஷம் இருக்கிறது, மாங்கல்ய தோஷம் இருக்கிறது. இந்த தோஷங்கள்லாம் இருக்குதுங்க. இல்லைன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.